ஸ்ரீ க்ருஷ்ணாய பரமாத்மனே நமக. சரணாகதி சதகம். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். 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 காசிராமசுரம் பத்ரி அமரபுரம் என்று சாமியை நான் தேடினேன். அந்த சாமி எந்தன் நெஞ்சில் ஆன்ம ஒளி என்றிருப்பது நான் காண்கிலேன். கங்கை காவிரியும் புனிதமாய் நதிகள் தேடி அங்கு நீராடினேன். பக்தி நீர் வழிய அன்பு தந்தை உனை என்று நெஞ்சகத்தில் நாடினேன். மாயமோகவலை ஆசை பாச புதை மண்ணில் கால் புதைக்க ஓடினேன். ரோஷ வேஷத்துடன் வந்த மூடமதி தந்த ஆணவத்தில் ஆடினேன். காயமாயமது உண்டு நான் எனது என்று வாய்கிழிய பேசினேன். மாயும்போது அது வந்திடாது துணை என்று நான் அறிய கூசினேன். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். சொந்தமாய் மனது வந்த நான் எனது என்ற தன்னுணர்வு வாட்டுது. வந்த மாயமிது செல்லுமா பிறகு திறக்குமா மனது பூட்டது. எந்தன் தாய் குழந்தை தந்தை என் மனைவி என்ற எண்ணம் என்று போவது. இந்த மானுடத்தில் வந்த யாவரும் என் சொந்தமென்று என்றாவது. பந்த பாசங்களும் வந்த நேசங்களும் இந்த பூவுலகில் மாயுது என்ற எண்ணம் இது சென்று மாய்ந்திடவே நல்ல ஞானம் உருவாகுது. எந்த ஜென்மத்திலும் வந்த யாவரும் என் சொந்த சோதரரையாவது என்ற ஞானம் வர அன்பு தந்தை உன் அருளுக்காக மனம் ஏங்குது. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். அன்பு தெய்வம் என்று நன்கு நான் எழுதி சொல்லினேன் எனது பாட்டிலே. அந்த அன்பு வர செய்யும் சேவைதனை விட்டு தூங்கினேன் வீட்டிலே. முன்பு ராமனுமாய் பின்பு கண்ணனுமாய் வந்த உன் அருமை உணர்ந்திலேன். அன்பு முழுவதுமாய் மண்ணில் உன் வடிவை கண்ட பின்னும் மனம் தெளிந்திலேன். ஐயகோ எனக்கு நல்ல புத்தி தரும் ஆன்ம ஜோதி என்று ஒளிர்வது. ஐயமோ உனக்கு எந்தன் யோகியத்தில் என்று என்று நான் தெளிவது.
உய்ய ஓர் வழியும் தோன்றிடாது வினை வந்து வந்து அலைக்கழிக்குது. பையவாயிடினும் செய்யுவாயருளை எந்தன் பொறுப்பு இனி உன்னது. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். 1 4 2 என்று மூச்சுமே நன்கு ஆடி ஒளி கூடுமோ? நன்கு நான் தொழும் உந்தன் திருவடி எந்த நெஞ்சில் தினம் ஆடுமோ? என்று என் மனத்தாடல் நிற்குமோ? சென்று சின்மயம் தேடுமோ? நன்று நன்றென வந்து உன்னருள் என்று என் மனதில் கூடுமோ? அந்த நாள் வரை துன்ப பாசறை தன்னில் வாழ்ந்திடுதல் வேண்டுமோ? வந்த நாள் முதல் இன்பம் என்றிதை எண்ணி சிறை புகுந்த வாழ்வுமோ? அந்தகன் திரும்ப கொண்டு செல்லுவதும் பின்னர் திரும்புவதும் ஆகினேன். சொந்தம் நீ எனது பந்தமாய் உலகு வந்து காத்திடு கோவிந்தனே. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். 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 ஆசை பக்தியையும் நல்ல புத்தியையும் கெடுத்து குட்டி சுவராக்குது. ஆசை வந்து பேராசையாகி பின் வளர்ந்து நற்செயலை கெடுக்குது. ஆசை பாதையிலே வந்த தடைகளையே கோபம் விலகச் செய்ய பார்க்குது. ஓசை இன்றி அது கொஞ்ச நஞ்சமாய் வந்த ஞானத்தையே நீக்குது. காசு காசென சேர்த்து காசினை காசு கொண்டு நான் பூசினேன். மூசு வண்டரை பொய்கை தன்மலர் பாதம் காண நான் அரசிலேன். நேச பாதையினை ராசலீலை என வாழ்ந்து காட்டிய கோவிந்தனே, மாசு தூசென சென்று பறந்திட அருளை வீசு வசுநந்தனே. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். மண்ணில் உன் பதங்கள் வந்து நர்த்தனமும் 100 அற்புதமும் செய்தது.
கண்கள் அதனை தினம் கண்ட போதும் அகங்காரம் வந்ததனை மூடுது. அந்த கோவிந்தனை எண்ணுவாய் தினமும் என்று சங்கரனும் சொன்னது. எண்ணிடாது உனை கேட்டிடாததனை செய்யும் என் வினையை கொன்றிடு. செய்த பாவங்களும் உலக மாயங்களும் வந்து வந்து பயம் காட்டுது. எந்த நெஞ்சம் தனில் அந்த பொந்தனமும் வந்து ஆணவத்தை கூட்டுது. அந்த வேதங்களும் சொல்லும் தத்துவமும் எந்த அறிவில் எங்கு ஏறுது. உந்தன் பாதங்களை எந்த காலத்திலும் நெஞ்சிலாடும்படி செய்திடு. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். எந்தன் மன்மனது தந்த தொந்தரவு நீக்கு போக்கு கோவிந்தனே. சொந்தமென்று நிதம் வந்து வல்வினைகள் தருது தருது பாழ் சிந்தனை. சித்தம் நின்று பதம் நன்கு தன்னொளியை வீசு வீசு மாறருளவே. எந்த நிடையும் சுழுமுனையும் பிங்கலையும் ஒன்று சேர்ந்து நடமாடுமே என்று அந்த நிலை வந்து பிறவி அலை சென்று ஓயும் கோவிந்தனே. மென்று மென்று என்னை தின்று தின்று வினை கொன்று கொன்று வரும் மெல்லவே. நன்று நன்று என கண்டிடாமல் அருள் வந்து தந்திடு கோவிந்தனே. அன்று அன்று வரை எங்கும் தாவிடுமே நெஞ்சிலாடணும் உன் சிந்தனை. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். சாடு சாடு அடி என்று திருமழிசை யாரும் சொன்ன திருப்பாதமே. காடு ஆடு பொடி பூசி நின்ற தரு கீழமர்ந்த குருமூர்த்தமே. கோடி கோடி யுகம் கண்ட பிரமனையும் தந்த நாபியுடை தந்தையே. மடுவில் ஆடும் ஒரு நாகமாடும் இரு பாதம் காட்டு கோவிந்தனே. கண்டிடாதபடி விண்ணில் ஆடும் முடி தொட்டிடாத அடி உன்னது. எண்ணிடாதபடி செய்த கர்மவினை பட்டு வாடும் மனம் என்னது. மட்டிலாதபடி அன்பு கொண்டபடி உள்ள உன்னடியை நாடினேன். கண்ணில் ஆடும்படி எந்த ஆன்ம ஒளி காட்டு காட்டு கோவிந்தனே. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய்.
அன்பு கொண்டிடு, உதவி செய்திடு, துன்புறுத்தலை தள்ளிடு என்று சொன்னது அன்பு தந்தையின் வேத வாக்குமாயாகுது. கால காலமாய் மண்ணில் ஞானியர் தந்த தத்துவ ஞானமே தூல ரூபமாய் வந்த பிரமம் நீ சொன்ன வார்த்தையில் தோணுமே. எந்தன் பாடலில் வந்த கூவலை கேளு கேளு கோவிந்தனே, சித்தமாடுகின்ற வெற்று ஆட்டத்தை போக்கு தேவகியின் பாலனே. எந்தன் ஊடலை போக்க வல்லதாய் உள்ள யாவையினும் நல்லதே, உந்தன் கூடலால் எந்தன் ஊடலை போக்கி நிறுத்து என் தேடலை. கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். எந்தன் தாய்மொழியாம் உந்தன் வாய்மொழியை சொல்லி சொல்லி நான் போற்றுவேன். எந்தன் மாயவினை நின்று ஓயும் வரை உந்தன் திருவடியில் அரற்றுவேன். இந்த லோகத்திலும் எந்த லோகத்திலும் உந்தன் திருமொழியே ஒலிக்குது. அந்த ஓம் ஒலியில் வந்த பொன்மொழியை எந்தன் சேமொழியில் பிதற்றுவேன். அந்த ஓம் ஒலியில் வந்த பொன்மொழியை எந்தன் சேய்மொழியில் பிதற்றுவேன். அந்த ஓம் ஒலியில் வந்த உன்மொழியை எந்தன் சேய்மொழியில் பிதற்றுவேன். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய். கைவிடாதே கோவிந்தா நீயே தந்தை தாய்.